எபிரேயர் நான்கு பன்னிரண்டு.
தேவனுடைய வார்த்தையானது
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும்
ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ளதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
இருபுறமும் கருக்குள்ள ம் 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 தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளதாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. மூணாவது எதுக்கு வல்லமை இருக்குதா? கர்த்தருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. ஏன் வல்லமைனா, யோவான் ஒன்னு ஒன்னு சொல்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. வார்த்தை தான் இயேசு. வார்த்தை விசுவாசிப்பது இயேசுவை விசுவாசிப்பது அடையாளம். வார்த்தையின் மேல விசுவாசம் இல்லாதது இயேசுவை நம்பாதிருப்பதற்கு அடையாளம். இயேசுவுக்கு வல்லமை உண்டு, அவர் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நீதிமான் தள்ளாடாம தன் ஜீவியம் பாதுகாப்பா இருக்கணும்னா நாம் எதை விசுவாசிக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது வாசித்தீங்கன்னா, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட.
அவர் கட்டளையிட நிற்கும் நிற்கும்.
என் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அதை திருத்தி எழுதவோ மாத்தி எழுதவோ ஒருவருக்கும் அதிகாரம் இல்லை. அல்லேலூயா. அவர் சொல்ல ஆகும். அவர் சொல்லிட்டாருன்னா அது அப்படியே ஆகுமா? அவர் கட்டளையிட்டு அது என்ன செய்யுமா? நிற்கும். அப்போ கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும், இந்த ஒவ்வொரு கர்த்தருடைய வேத வசனத்திற்கும் வல்லமை உண்டு. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தையை நம்பி வாழ்ற எந்த மனுஷ வாழ்க்கையும் வீணாய் போகவே போகாது. அல்லேலூயா. இந்த வல்லமையான தேவ வார்த்தை கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருப்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த வார்த்தையை நீங்க வாசிக்காம, இதை நம்பாம, இதை சுதந்திரிக்காம ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. ஒருவேளை முடிஞ்சு போகும்போது வாக்கு வாக்குத்தத்த போர்டு உங்களுக்கு கொடுக்கலாம். அதை கொண்டு போய் நீங்க ஹாலில் மாட்டிருக்கலாம். டெய்லி பார்த்து நீதிமான ஒருபோதும் தள்ளட விட்டார். நல்லது, உண்மை, விசுவாசிக்கிறோம். ஆனா இந்த வார்த்தையின் மேல ஒரு ஆழமான விசுவாசம் இருந்தாதான் அந்த வாக்கு தத்துவம் உங்க வாழ்க்கை நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எதை விசுவாசிக்கணும்? கர்த்தருடைய வார்த்தை.
நீங்க ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசித்தீங்கன்னா, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எல்லாம் ஆம் என்றும் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்று இருக்குதான். அப்படின்னா இந்த வேதத்துல தேவன் கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களும் மாறாதவைகள். இது எல்லாம் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களை, இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம வாசித்து விசுவாசிக்க வேண்டிய வார்த்தையை விசுவாசித்து, கீழ்ப்படிய வேண்டிய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து, உண்மையாய் பின்பற்ற வேண்டிய வார்த்தைகளுக்கு உண்மையாய் பின்பற்றினால் இந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நுகங்களையும் முறிக்கும், தடைகளையும் முறிக்கும், அற்புதங்களை கொண்டு வரும். அல்லேலூயா. எதுக்கு வல்லமை இருக்குது? இந்த வார்த்தைக்கு. இந்த வார்த்தையை நீ விசுவாசிக்கணும். ஒரு வார்த்தை நீ வாசிங்க. சங்கீதத்துல ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் சங்கீதம் ரெண்டு மூணை வாசிங்க.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து
கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு
அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம், எவன் செய்வதெல்லாம் கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருந்து இரவும் பகலும். அது என்னங்க அர்த்தம்? தினமும் இந்த வேதத்தை பிரியமாய் வாசித்து அதை தியானிப்பது அப்படின்னா, இதுல இருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் எனக்குரியது என்று நாம் சுதந்திரித்து விசுவாசித்து, ஒருவேளை பொருளாதார ஆசீர்வாதம், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ உன்னை பூமியில சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பேன், உன் நீ கைது செய்ய வேலையெல்லாம் உனக்கு ஆசீர்வாதத்தை. இப்ப இந்த வாக்குத்தத்தம் வாசிக்கும் போது அந்த வாக்குத்தத்தம் எனக்குரியதுன்னு நான் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அந்த வார்த்தையை அறிக்கை பண்ணணும். உபாகமம் இருபத்தெட்டு பதினான்கு சொல்கிறது, நான் சொல்லிய இந்த வசனத்தின்படியெல்லாம் நடக்க கவனமாய் இருந்தால் உன்னை வாளாக்காமல் தலையாக்கு, நீ கீழாகாமல். இப்ப இந்த வார்த்தையை வாசிக்கிறோம். ஆண்டவர் வாக்குத்தத்தம் என்னை கீழாக்காமல் மேலாக்குவார், விசுவாசிக்கிறேன். அதுக்கு என்ன ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறாரு? நான் சொல்லி இந்த வசனங்களுக்கு கீழ்ப்படி. அப்ப கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்வேன்? கீழ்ப்படி. இதுதான் தியானிப்பது. இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்னா, டெய்லி வேதத்தை வாசித்து வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து கீழ்ப்படிய வேண்டிய கற்பனைகளுக்கு கீழ்ப்படி அர்ப்பணிக்கிற இதுக்கு பேர் தான் தியானம். இதை செய்யற மனுஷன் எப்படி இருப்பானா, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன்னுடைய காலங்களிலே தன் கனிகளை கொடுக்கிற இலையுதிராத இருக்கிற மரத்தை போல அவன் இருப்பான். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையின் ஆசீர்வாதம் பைபிளுக்குள்ள இருக்குங்க. எங்க இருக்குது? இந்த பைபிளை தூக்கி புடக்கால போட்டுட்டு என் குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை. நிறைய பேர் அப்படிதான். பைபிள் எங்க இருக்குது அப்படின்னு யாரோ தேடி கொடுத்தாதான் கண்டுபிடிக்க முடியும். எங்கேயாவது தேடி கண்டுபிடியுங்கள். நிறைய பேரோட பைபிளை தேடி கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்குது. வீட்டுல அம்மா தேடணும், இல்ல அப்பா தேடணும், இல்ல புருஷன் தேடணும், மனைவி தேடணும், எங்கேயாவது தேடி இந்தாங்க உங்க பைபிள் அப்படின்னா அப்பதான் தூக்கிட்டு வர்றது. அப்புறம் வீட்டுக்கு போய் இந்தா நீ கொடுத்த பொருள் நீயே வாங்கிக்க. சில பேருக்கு பைபிளை டெய்லி தொடர்றதுக்கும் வாசிக்கவும் என்ன இல்லை, எப்படிங்க வீட்டில் ஆசீர்வாதம் இருக்கும்? இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் உங்க மனசாட்சியை தொட்டு நீங்க கேட்டு பாருங்க. டெய்லியும் நான் வேதத்தை நேசித்து, நல்லா புரிஞ்சுக்கங்க, நேசித்து இரவும் பகலும் நான் அதை தியானிக்கிறேனா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒருவேளை சில பிள்ளைங்களா இருக்கலாம், அப்பா அம்மா திட்டிடுவாங்களோன்னு பைபிளை படிக்கிற பழக்கம் இருந்திருக்கலாம், பிரயோஜனம் இல்லை. ஐயோ அப்பா அம்மா திட்டிடுவாங்க, எதை புரட்டி படி ஆரம்பிச்சு முடிச்சாச்சு, அதான். ஆ இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் நீங்க அப்படி இருந்தா உங்க கால்கள் தள்ளாடாது. இந்த வேதத்தை வாசிக்கிற பழக்கம் உங்களுக்கு இல்லைன்னா எத்தனை வாக்குத்தத்தம் வந்தாலும் உங்கள் கால்கள் தள்ளாடத்தான் செய்யும். அல்லேலூயா.